அனைவருக்கும் அருணனின் அன்பான வணக்கம். திராவிட முன்னேற்றக் கழகம் துவங்கப்பட்டு 75 ஆண்டுகளுக்கு மேலாகிவிட்டது. இன்றைக்கும் அது தமிழ்நாட்டில் ஆட்சியில் இருக்கிறது. இது எப்படி நடந்தது? 1949ஆம் ஆண்டில் துவங்கப்பட்ட அந்த கட்சி 18 ஆண்டுகளில், அதாவது 1967இல் ஆட்சிக்கு வந்துவிட்டது. அதற்கு பிறகு திமுக அல்லது அதிலிருந்து பிறந்த அதிமுக என்றுதான் தமிழ்நாட்டை அவர்கள் ஆண்டிருக்கிறார்கள். ஆகவே ஒட்டுமொத்தமாக சொல்லலாம், திராவிட இயக்கம்தான் ஆண்டு கொண்டிருக்கிறது என்பது. இது எப்படி நடந்தது? இன்னும் கூட ஒரு முக்கியமான கேள்வி அவ்வப்பொழுது எழுப்பப்படுகிறது. பெரியார் மணியம்மை திருமணத்தினால்தான் திகாவிலிருந்து திமுக பிறந்ததா? அதற்காகத்தான் அண்ணா தலைமையிலான குழுவினர் தனியாக பிரிந்து சென்று திமுகவை உருவாக்கினார்களா என்கிற ஒரு கேள்வி. அது உடனடி காரணமாக இருந்திருக்கலாம். ஆனால் உண்மையான காரணம் வேறு. அது என்ன? அதே போல 1967இல் திமுக தமிழ்நாட்டில் தனிப்பெரும் கட்சியாக ஆட்சியை பிடித்தது. இந்திய வரலாற்றில் எந்த ஒரு மாநிலத்திலும் ஒரு மாநில கட்சி தனிப்பெரும்பான்மையோடு ஆட்சியை அதுவரை பிடித்ததில்லை. அந்த வரலாற்று அதிசயம் நடந்தது 1967இல் தமிழ்நாட்டில்தான். அப்படியெனில் 49 முதல் 67 வரை தமிழ்நாட்டில் என்ன நடந்தது? 67 தேர்தல் வியூகத்தை திமுகவினுடைய தலைவர் அறிஞர் அண்ணா அவர்கள் எப்படி வடிவமைத்தார்? அதுதான் இந்த வெற்றியை தந்தது. இந்த வரலாற்று செய்திகளையெல்லாம் சொல்லுகிற ஒரு நூல்தான் நான் எழுதிய அண்ணா ஆட்சியை பிடித்த வரலாறு. தமிழா, உன்னையே நீ அறிவாய், அதற்கு உனது வரலாறை அறிவாய். அண்மை கால வரலாற்றின் ஒரு முக்கியமான பகுதி இந்த பகுதி. திமுக பிறந்து வளர்ந்து ஆட்சியை பிடித்து இன்றைக்கு வரை இருக்கிற பகுதி. அதை தெரிந்து கொள்ள அவசியம் இந்த நூலை படியுங்கள், பகிருங்கள், கருத்து சொல்லுங்கள்.